ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Percentage. ரொம்ப நாள் கழிச்சு சிறகடிக்க ஆசை பற்றி, பட் ஆனால் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான அழகான ஒரு சீன். எஸ், முத்து மீனாக்கு இடையில ரொம்ப பார்க்க பியூட்டிஃபுல்லாக ப்ளசண்ட்டாக, அதுவும் நம்ம கணவர் நம்ம ஒரு பிரச்சனையாகுமோன்னு பயந்துட்டு போகும்போது அந்த இடத்துல ஒரு புரிதலோடவும் அந்த இடத்துல ஒரு காதல் இருக்குல்ல, அடடே உண்மையுமே சொல்லணும் அப்படின்னா நமக்கு பிடிச்ச டிஷ்ஷெல்லாம் ஒரே நேரத்தில் பரிமாறின மாதிரி ஒரு ஹாப்பி, அவ்வளோ ஒரு ஹாப்பி. சொல்லணும்னா மந்த்லி ஒன்ஸ் ஆச்சும், வீக்லி ஒன்ஸ் தான் கொடுக்க முடியலனாலும் மந்த்லி ஒன்ஸ் ஆச்சும் மித் முத்து மீனாவுக்கு இடையில சீன்ஸ் இது மாதிரி கொடுங்க, பாருங்கள் எவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லாக இருக்குது அப்படின்ட்டு. ஒரு பக்கம் சிபிசிஐடி வேலையில் மீனா பயங்கரமாக அந்த கிறிஷ் ரிலேட்டடான சீன்ஸ்லாம் போயிட்டு இருந்துச்சு. பரபரப்பாக இருந்தாலும் சுத்தலில் தான் விட்டுட்டாங்க, இன்னும் அதுக்கு ஒரு விடை கிடைக்கல அப்படிங்கிறது தான் ஆடியன்ஸோட வியூவில். அந்த சீன்லாம் கொஞ்சம் வருத்தங்கள் தான், பட் அப்படி தான் சீன் கொண்டுட்டு வந்தாகணும். டக்குன்னு அந்த ரோஹிணி மாட்டிக்கிட்டாங்கன்னா அப்புறம் சீரியலுக்கு என்ன இருக்குது இல்லையா? ஸோ அதனால் இப்படி தான் சுத்தலில் விட்டு தான் போய் ஆகணும், அதெல்லாம் புரியுது. இருந்தாலும் அதையும் அழகாக கொண்டு வந்திருக்காங்க. நிச்சயமாக சிறகடிக்க ஆசை விகடன்லாம் வந்து ஒரு செயின் செயின் மாதிரி அவங்களோட சீன்ஸ் எல்லாமே அப்படியே கனெக்டடாக இருக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ அதனால் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அதே சமயம் ரொம்ப இன்னொரு பியூட்டிஃபுல்லான சீன் அப்படிங்கிறது முத்துவோட அம்மா வந்து சாப்பாடு பரிமாறும்போது முத்து அந்த கோவில் அவ்வளோ ஒரு எக்ஸைட்மெண்ட்டு. ஆனால் அந்த இடத்துல அவங்கக்கிட்டேயும் ஒரு சில சீன்ஸ் காமிச்சாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேத்துக்கான இந்த சீன்ஸ் வரும்போது மனோஜ் ஒரு வேலை பண்ணியிருக்காங்களா அந்த சின்ன வயசு ஃப்ளாஷ்பேக் சீன், அது வந்து மோஸ்ட் ஹை வோல்டேஜுங்க. ஏன்னா நீங்கள் ரோஹிணி கூட நாளைக்கு மாட்டுறாங்க அப்படின்னா கூட ஒரு நாள் வந்து மாறிடும். நம்ம வீட்டு பொண்ணு இவங்கனால மனோஜோட லைஃப் மாதிரி இருக்குல்ல, அந்த மாதிரி நிறைய பாயிண்ட்லாம் யோசிப்பாங்க. அதனால் எப்படியும் நம்ம தான் ரோஹிணி என்ன சொன்னாலும் ஓகே அப்படின்னு அக்செப்ட் பண்ணிக்குவாங்க, கிருஷ்ணையும் அக்செப்ட் பண்ணிக்குவாங்க ஒரு நாள். ஆனால் ரொம்ப ஹை வோல்டேஜ் என்னென்னா அந்த ட்ரூத் ரிவீல் ஆகும்போது முத்து மேலே என்ன சொல்கிறதுனா வி விஜயாவுக்கு வர பாசம் இருக்குல்லையா, அதான் ரொம்ப ஒரு ஹை வோல்டேஜ். இந்த டோட்டல் சீரியலையும் நான் பார்க்குறது எல்லாருமே அப்படி தான், டோட்டல் தமிழ்நாடுமே அந்த ஃப்ளாஷ்பேக் சீன்ஸ்க்கே எதிர்பார்க்குறோம். அப்போ பாருங்கள் டிஆர்பி எப்படி எகுறதுன்ட்டு, எந்த சீரியல் எங்கேயா இருந்தாலும் சரி நாங்கள் தாங்க அன்றைக்கி கிங்கு அப்படிங்கிற மாதிரி சிறகடிக்க வருவாங்க. ஆனால் இதே மாதிரி முத்துமீனா சீன்ஸு உண்மையுமே சொன்னால் அப்படியே ஒரு ரொம்பலாம் ரொமான்ஸில் டக்குன்னு ஒரு அழகான காட்சி. எங்கள் சீரியஸாக சொல்லணுன்னா எல்லா ஆடியன்ஸ்க்குமே பிடிச்ச ஒரு பேர் முத்து மீனாவும். அதுவும் முத்துவோட அந்த புரிதல் இருக்குது. அருண் வந்து சில பாயிண்டில் இந்த வீட்டிலேருந்து பிரிக்கணும் அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷன் அவருக்கு இருக்குது. பட் ஆனால் முத்து வந்து சரி மாமியார் போகிறாங்க அப்படின்ட்டு, பட் ரெண்டு பேரும் மாமியாரை பார்த்துக்கிறாங்கன்னு இருந்தாலும் முத்து வேற அருண் வேறு, அந்த ஒரு புரிதலும் இருக்குது. ஓகே, பியூட்டிஃபுல்லான சீனு. ரொம்ப ஒரு முக்கியமான நெக்ஸ்ட்டு ட்ராக் அப்படிங்கிறது ரவி வந்து ஸ்ருதி கூட எப்படி அந்த ஹாப்பி ரெஸ்டாரண்ட்டில் ஜாயின் பண்ணுறாங்க அப்படிங்கிறது ரொம்ப ஒரு ஹை வோல்டேஜான விஷயம். சாரிங்க அடிக்கடி வீடியோ போட முடியல, இருந்தாலும் இன்றைக்கி எஸ்ஏ பார்த்தோன்னே ஒரு மனநிறைவு. இப்போ லேட்டாக தான் பார்த்தேன், கொஞ்சம் கொஞ்சமாக தான் சீன்ஸ் பார்க்க முடியும். சம்டைம்ஸு மா மார்னிங் கொஞ்சம் சீன்ஸ் பார்த்துருந்தேன், இப்போ கொஞ்சம் சீன் பார்த்தேன். சரி எப்படியாச்சும் போட்டுறணும் இன்றைக்கி அப்படின்ட்டு. அடுத்து பிஎஸ் பற்றியும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பேசலாம். ஸோ கண்டிப்பாக back to back high voltage எஸ்ஏலையும் கொடுக்குறாங்க, அதுதான் டிஆர்பியோட ரகசியம். ஆனால் நான் ஒரே ஒரு விஷயம் இந்த சீரியலில் பார்க்கும்போது லட்சம் லட்சம் லட்சம்ன்ட்டு எப்படி தான் இந்த ரோஹிணியும் மனோஜும் கட்டுறாங்களோ. ஆனால் நம்ம வாழ்க்கையில ஒரு லட்சத்துக்கே முடியாதாட்டிருக்குல்ல, சும்மா எப்போ பார்த்தாலும் முப்பது லட்சங்கிறாங்க, இருபத்தஞ்சு லட்சங்கிறாங்க, இப்போ ரெண்டரை மூணு அப்படின்ட்டு சல்லு சல்லுன்னு மாறுது அவங்களுக்கு லட்சம். ஓகே, எனிவேஸ் அது ஒரு பக்கம் போயிட்டு தான் இருக்குது. உங்களுடைய கருத்துக்காக ஸ்டேடியம்.